இனிமே சண்டையெல்லாம் வேண்டாம்பா, ஒழுங்கா சமாதானமா போயிடுங்க. ரெண்டு பேரும் சுமூகமா போயிட்டா உங்களுக்கும் நல்லது, ஊருக்கும் நல்லது என போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்ட பட்டியலின இளைஞர் சடலமாய் திரும்பி வந்த சம்பவம் Perambalur ஐ பதற்றமடைய வைத்திருக்கிறது. வேப்பந்தட்டை அருகே உள்ள கைகளத்தூர் கிராமம் காந்தி நகரைச் சேர்ந்த மணிகண்டன் நெல் அறுவடை செய்யும் வாகனத்தில் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்தார். பட்டியலினத்தைச் சேர்ந்த இவருக்கும் அதே வேலையை செய்து வரும் தேவேந்திரனுக்கும் இடையே கடந்த சில நாட்களாகவே மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இருவருக்கும் இடையேயான மோதல் காவல் நிலையம் வரை சென்ற நிலையில் தேவேந்திரன் மீது மணிகண்டன் முறைப்படி புகார் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தேவேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்காமல் தலைமை காவலரான ஸ்ரீதர் என்பவர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதாக புகார் கூறப்படுகிறது. அதன்படி காந்தி நகர் பகுதியில் உள்ள நெல் அறுவடை இயந்திர உரிமையாளர் அருண் என்பவரின் வயலில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைக்கு மணிகண்டனை தலைமை காவலர் அருண் அழைத்துச் சென்றார். அருணின் வயலுக்கு முன்கூட்டியே சென்றிருந்த தேவேந்திரன் மணிகண்டனின் உயிரை பறிக்க வேண்டும் என திட்டம் தீட்டியதாக கூறப்படுகிறது. போலீசுடன் வந்த மணிகண்டனை கண்டதும் ஆத்திரத்தில் வேகமாக ஓடிச் சென்ற தேவேந்திரன் தாம் மறைத்து வைத்திருந்த அரிவாளைக் கொண்டு வெட்டிச் சாய்த்துள்ளார். இரத்த வெள்ளத்தில் சரிந்து போன மணிகண்டன் நிகழ்விடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இதனைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன காவலர் ஸ்ரீதரும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த பிரபுவும் தேவேந்திரனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அதற்குள் இந்த விவகாரம் பற்றி ஊருக்குள் தீயாய் செய்தி பரவியதால் ஊர் மக்கள் ஒன்று திரண்டு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். மணிகண்டனை கொலை செய்த தேவேந்திரனை தங்களிடம் ஒப்படைக்க கோரி சடலத்துடன் உறவினர்கள் போராட்டத்தில் குதித்தனர். சிலர் காவல் நிலையத்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதில் ஜன்னல் கண்ணாடிகள் சிதறின. இதனால் நொடிக்கு நொடி பரபரப்பு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. நிலைமை மோசமானதால் அதிக அளவில் போலீசார் குவிக்கப்பட்டு காவல் நிலையத்திற்கு பூட்டு போடப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த திருச்சி சரக டிஐஜி வருண்குமார், Perambalur SP Adarsh Basera உள்ளிட்டோர் மணிகண்டனின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது மணிகண்டன் கொலையில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அவரது குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இவற்றை போலீஸ் உயரதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டதால் உறவினர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
காவல் நிலையத்தில் பெறப்பட்ட புகாரில் சட்டப்படி நடவடிக்கை எடுக்காமல் அதற்கு புறம்பாக சமாதான பேச்சு என்ற பெயரில் போலீசாரே எப்படி கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடலாம்? ஒருவேளை சமாதான பேச்சுவார்த்தை என்றால் அதனை காவல் நிலையத்தில் வைத்து பேசாமல் தனிநபர் இடத்தில் ஏற்பாடு செய்தது ஏன்? தேவேந்திரன் ஓடி வந்து மணிகண்டனை வெட்டும் வரை போலீஸ் என்ன செய்து கொண்டிருந்தது? இரு தரப்புக்கு இடையே சமாதானம் பேசும்போது இரு காவலர்கள் மட்டும் சென்றது ஏன்? உள்ளிட்ட கேள்விகளை மணிகண்டனின் உறவினர்கள் எழுப்புகின்றனர்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.